எல்லாருக்கும் ஹீரோ எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல். ஆனால் எனக்கு நீதானப்பா எப்பவுமே ஹீரோ.
எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா?
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களின் அறிவுரைப்படி திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் இல. பத்மநாபன் மற்றும் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி அறிவுரைப்படி குடிமங்கலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அடிவள்ளி எம் எஸ் முரளி திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக இளைஞரணி அமைப்பாளர் மு ஜெயக்குமார் முன்னிலையில் குடிமங்கலம் மேற்கு ஒன்றிய இளைஞரணி சார்பில் கொங்கல் நகரம் அன்பு இல்லத்தில் குழந்தைகளுக்கு காலை உணவு மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. அது சமயம் ஒன்றிய கழக துணை செயலாளர் நித்தியானந்தம், அவைத்தலைவர் ஜெயபால், பொருளாளர் முருகானந்தம், துணைச் செயலாளர் சுரேஷ், மாவட்ட தகவல் தொழில்நுட்பணி துணை ஒருங்கிணைப்பாளர் அகிலன், முன்னாள் வைஸ் சேர்மன் புஷ்பராஜ் மற்றும் ஞானசேகர், விஷ்ணு, கார்த்திகேயன், இளைஞரணி அமைப்பாளர் பிரகாஷ், தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் விஜய் சுரேந்திரன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் விக்னேஷ், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் செல்லமுத்து, செயல் பாபு, அப்பாஸ், ஆனந்த், மதன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க.
அங்க வாருப்பா.